உறவுகளே, இது உங்கள் TM YouTube media. நான் திருப்பூர் மஜீத். இந்த சேனலை துவக்கி சில நாட்கள்லயே உங்களுடைய பெரும் ஆதரவு என்னைய மகிழ்ச்சியில ஆழ்த்தி இருக்கு. ஆமாங்க, என்னுடைய காணொளிகள் சுமார் 3000-லிருந்து 4000 உறவுகள் பார்த்து ஆதரவு கொடுத்ததை நினைச்சு உண்மையிலேயே அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இதற்கு முன்னால உங்களுக்கு காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆவலோட பெரிய சிரத்தை எடுத்து பாலஸ்தீன் இஸ்ரேலுடைய அந்த போர் நிலைகள் குறித்தும், இஸ்ரேலுடைய வீரர்கள் அங்க போர் மரபை மீறி நடத்துற அத்துமீறல்கள் குறித்தும் காட்சிகளோட ஒரு காணொளி பதிவை ஏற்பாடு செஞ்சிருந்தேன். ஆனா யூடியூப் நிறுவனம் என்னுடைய அந்த காணொலியை ரத்து செஞ்சிருக்காங்க. அதுல இருந்து யூடியூப்ல இருந்து அந்த காணொளி பதிவை நீக்கிட்டாங்க என்பதை வருத்தத்தோட உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அமரன் இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்தை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். கமலஹாசன் தயாரித்து ராஜ்குமார் பெரியசாமி என்ற இயக்குனர் இயக்கி நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து வெளியாகி இருக்கும் முன்னோட்டம் தான் அமரன் திரைப்படம். அதனுடைய முன்னோட்டத்தினுடைய விளைவுகள் குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். அமரன் இந்த திரைப்படத்தின் முன்னோட்டம் இந்திய மக்களின் மனநிலையை பின்னோட்டத்திற்கு தள்ளி இருக்கிறது. தமிழக மக்களின் மத நல்லிணக்கத்தை வதை செய்திருக்கிறது. சில்லறை சிவா என்ற பட்டத்தை சிவகார்த்திகேயனுக்கு பெற்றுத்தந்ததோடு கச்சடா கமல் என்ற அவப்பெயரையும் கமலுக்கும் பெற்று தந்திருக்கிறது, கமலஹாசனுக்கும் பெற்று தந்திருக்கிறது. ஆம், உண்மையிலேயே இந்த திரைப்படத்தின் முன்னோட்டம் உலக வெளியில் பொதுவெளியில் உலக மக்களுக்கு இஸ்லாமியர்களை ஆபத்தானவர்களாக சித்தரிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் அமரன் சமூக நல்லிணக்கத்திற்கு ஆபத்தானவன். இந்த அமரன் திரைப்படத்துடைய முன்னோட்டத்துல எந்த விஷம கரத்தை விதைச்சிருக்காங்க, அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு அந்த திரைப்படத்துடைய முன்னோட்டத்தை பார்த்தா, அந்த முன்னோட்டத்தின் ஆரம்பத்திலேயே காஷ்மீர் பொதுவெளியில சிறிய குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள், ஆண்கள் என அனைவரையுமே திரட்டி வச்சு அங்க தீவிரவாதி போல ஒருத்தரை காமிச்சு இந்திய இராணுவத்துல இருக்க இந்த உடைய ஒரு வைக்கோல் பொம்மைக்கு அணிவிச்சு அந்த வைக்கோல் பொம்மைய இந்திய இராணுவமாக சித்தரிச்சு அந்த மக்களுக்கு ஒருத்தன் பாடம் எடுக்கிறான். அதுல எடுத்த உடனேயே அவர் உபயோகிக்கக்கூடிய வார்த்தை இந்தியாவுடைய ஆர்மி, இந்தியாவுடைய ஆர்மி, இந்தியன் என்ற பெயர்ல யார் வந்தாலும் அவர்களை இப்படித்தான் நாம அப்படியே கட்டி அணைச்சு கழுத்தை அறுத்து அவர்களை கொலை செஞ்சிடணும், இப்படி எல்லாருமே ஆபத்தானவர்களா மாறிடணும் சொல்லி பாடம் எடுக்கிற காட்சியை இந்த முன்னோட்டத்துல வைக்கிறாங்க. இது இது போன்ற ஒரு சம்பவம் காஷ்மீர்ல எங்கேயாவது எப்பயாவது நடந்ததுக்கு ஒரு துளி ஆதாரம் இருக்கா? ஆனா இது எவ்வளவு பெரிய எதிர்வினைய இந்திய மக்களிடத்துல ஏற்படுத்தும், இஸ்லாமியர்கள் மீது இது எவ்வளவு பெரிய ஆபத்தான கருத்தை விதைக்குங்கிற விஷயத்த இயக்குனராக இருக்கக்கூடிய ராஜ்குமார் பெரியசாமியும் தயாரிச்ச கமலஹாசனும் நடிச்ச சிவகார்த்திகேயனும் உணர்ந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? 90கள்ல இஸ்லாமியர்களை முழுக்க முழுக்க தீவிரவாதிகளா சித்தரிச்சு இது போன்ற நிறைய திரைப்படங்கள்ல பழைய நடிகர்கள்லாம் நடிச்சு கலை அப்படிங்கிற பெயர்ல இந்த ரசிகர்களை தொடர்ச்சியா சித்திரவதை செஞ்சாங்க. அவர்களெல்லாம் ஓஞ்சி முடிச்சிட்டாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல சமீபத்துல அது போன்று கலை என்கிற பெயரில் இந்த ரசிகர்களை சித்திரவதை செய்வதற்காக மீண்டும் ஒரு அவதாரம் தான் இந்த அமரன் என்ற திரைப்படத்தின் முன்னோட்டம். இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்தில் அதில் ஏற்படும் ஆபத்துகளை உணர்ந்தவர்களாக இது சமூகத்தில் எவ்வளவு பெரிய பதற்ற நிலையை ஏற்படுத்தும், மத நல்லிணக்கத்தை எந்த வகையில் இது பால்படுத்தும் என்பதை உணர்ந்தவர்களாக தமிழகம் முழுவதும் எழுச்சியோடு இந்த கருத்தை விதைக்கும் இந்த முன்னோட்டத்தை தடை செய்ய கோரி, இந்த படத்தையும் தடை செய்ய கோரி தமிழகத்திலே பல்வேறு பகுதிகளில் இப்பொழுது போராட்டம் வெடிச்சிருக்கு. அந்த போராட்டத்தினுடைய சில பகுதிகளை உங்களுடைய பார்வைக்காக காட்சிப்படுத்துறேன்.
சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சினிமாவை தடுத்து நிறுத்து. சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சினிமாவை தடுத்து நிறுத்து.
இந்த போராட்டங்களின் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டத்திலும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தோழர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். ஜனநாயக வழியிலே முன்னெடுத்தார்கள். அந்த போராட்டத்தில் ஒரு சமூக செயற்பாட்டாளராக நானும் கலந்து கொண்டு இது குறித்து உரையாற்றிய ஒரு பகுதியை உங்கள் பார்வை.
திரைத்துறையில் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய அமரன் என்ற இந்த திரைப்படம், இந்த அமரன் என்ற திரைப்படத்தினுடைய முன்னோட்டம் மட்டுமே இப்பொழுது வெளியாயிருக்கிறது. என்ன செஞ்சிட்டான் அதுல? இந்த அமரன் திரைப்படத்தினுடைய முன்னோட்டத்துல அவன் அப்படி என்ன செஞ்சிட்டான்? இந்த மக்களுக்கு இன்னுமே அதை பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல், அதற்கான ஆபத்து தெரியாமல் இங்கே உலாவி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்காக முதலில் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்த தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய அறிவுசார் பெருமக்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். Mister Kamal Haasan, mister Kamal Haasan, mister Sivakarthikeyan, அந்த இயக்குனர் யாரு? மிஸ்டர் ராஜகுமார் பெரியசாமி.
What are you trying to say? நீ என்னடா சொல்ல வர இந்த சமூகத்திற்கு? அட நீ என்ன சொல்ல வர்ற? இப்ப சமீபத்துல அயோத்தின்னு ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா? அந்த படத்தை இயக்குன ஒரு மந்திரமூர்த்தி என் தம்பி எடுத்திருக்கான். அவர்கிட்ட போய் தீர்த்தத்தை வாங்கி குடிங்கடா அயோக்கிய பயல்களா. நான் தப்பா சொல்லல, நான் வேற வார்த்தை யூஸ் பண்ணல, ஏன்னா வழக்காயிரும் தெரியும். அவர்கிட்ட போய் தீர்த்தத்தை வாங்கி குடிங்கடா அயோக்கிய பயல்களா. அந்த அயோத்திங்கிற ஒரு படத்தை பாருங்க. மத நல்லிணக்கத்தை விதைங்கடா. நீங்க கலையின் மூலமா, நீங்க செய்யக்கூடிய திரைத்துறையின் மூலமா நீங்க எதை விதைக்கணும்? நீங்க அதன் திரைத்துறையின் மூலமா நீங்க மத நல்லிணக்கத்தை விதைக்கணும். ஆனா என்ன பண்ணிருக்க நீ? ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் தீவிரவாதிகளா எத்தனை ஆண்டுகளுக்கு நீ சித்தரிப்ப?
இப்படி தமிழகம் முழுவதும் இந்த படத்திற்கான முன்னோட்டத்தின் எதிர்ப்பை காட்டும் வகையிலே பல்வேறு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கூடுதல் தகவலாக இந்த படத்தினுடைய கரு எதை சொல்கிறது, எதை சொல்ல வருகிறது என்பதை குறித்து நாம் அலசுவோம். முதல்ல இந்த கதையே அதக பழசு. அதுல இந்த டீசர்ல சிவகார்த்திகேயனை பாத்தீங்கன்னா அப்படியே ரத்தம் தெறிக்க நரம்பு புடைக்க ஒரு வசனம் பேசுவார். காஷ்மீர்ல தீவிரவாதிங்கிற பேர்ல எவ வந்தாலும் எப்ப வந்தாலும் எந்த நேரத்துல வந்தாலும் ராஷ்டிரிய ரைபிள்ஸ் அவன் நெத்தி போட்டுல வச்சு கொலை செய்வாங்கிற பயத்தை ஏற்படுத்துகிறா. எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு பெரிய பில்டப்பு பீலா? அந்த அளவுக்கு ஒருத்தான மக்கள் அங்க உள்ள காஷ்மீர் மக்கள். ஏற்கனவே அந்த மக்கள் கடுமையான நெருக்கடிக்கு ஆளாகி அங்க இருக்கிற பெண்கள்ல பாதி பேரு விதவைகளாக்கப்பட்டிருக்காங்க. அங்க இருக்கிற குழந்தைகள்ல பாதி குழந்தைகள் அனாதைகளாக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள்ட்ட போய் உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமும் வன்மமும் கொடுமையும் இவ்வளவு ரத்தம் தெரிக்கிற வசனமும், அந்த மக்களை இன்னும் எவ்வளவு நாளைக்கு நீங்க தீவிரவாதிகளா காமிக்க முயற்சிப்பீங்க? அந்த மக்களுக்கான குரலா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் முதற்கொண்டு நீங்க வீட்டு சிறையில வச்சிருக்கீங்களா இல்லையா? அவர்களா பயங்கரவாதிக? அது மட்டும் இல்ல, இந்த படத்துல முகுந்து வரதராஜன் அப்படிங்கிற ஒரு இராணுவ வீரருடைய கதைன்னு நீங்க சொல்றீங்க. அந்த உண்மை கதையை எடுத்தா அதற்கான சம்பவத்தை அந்த தருணங்கள்ல அவர் சந்திச்ச எல்லா போராட்டங்களையும் அவர் சந்திச்ச எல்லா போர்களையும் நீங்க சரியாக பயன்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பீங்களா? அல்லது அவருடைய வீரத்தை, அவர் ஒரு தமிழ்நாட்டு வீரர், அவருடைய வீரத்தை உங்களுடைய அரசியல் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவீங்களாங்கிற அச்சமும் கவலையும் எங்களுக்கு இருக்கு. தொடர்ச்சியாக நீங்க தேர்தலுக்காக 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு இங்க இருக்கிற எல்லா சினிமாக்களையும் பயன்படுத்த துணிஞ்சிட்டீங்க. அதற்கு பலியாக கூடிய இந்த சினிமா பிம்பங்களை நீங்க பயன்படுத்துறீங்க. அதற்கு பலியானவர்கள் தான் இந்த கமலஹாசனும் ராஜ்குமார் பெரியசாமியும் நடிகர் சிவகார்த்திகேயனும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெல்ல தெளிவா இப்ப மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த சினிமாவுல நீங்க எந்த விதமான நல்ல கருத்தையும் விதைக்க வரல. ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இஸ்லாமியர்களை ஆபத்தானவர்களா காமிக்கணும், அதன் மூலம் நீங்க ஓட்டு பொறுக்கணும், அதுதான் உங்க நோக்கங்கிறது பளிச்சுன்னு தெரியுது. தமிழக மக்களே, நம்ம தான் உஷாரா இருக்கணும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த இந்தியாவுக்கே பாடை எடுக்கிற கூட்டம் நம்ம. இப்படி சினிமா பூச்சாண்டிகளெல்லாம் வச்சு நம்மிடத்துல ஒரு பெரிய கலவரத்தை திட்டமிட்டு வர வச்சு இங்க ஒரு சிறுபான்மை மக்களை அடையாளப்படுத்தி அவர்களை ஆபத்தானவர்களா ஆக்கி ஓட்டு பொறுக்கிற வேலையை இவங்க செய்வாங்கங்கிறது நமக்கு தொடர்ச்சியா தெரியும். இவர்களை அடையாளம் கண்டு மக்களிடத்திலே அடையாளப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் உண்டு. அதை சரிவர செய்வோம் என கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.